We are at Cork number twenty eight, Port of Cork, Ringaskiddy. இதுதான் நம்ம கப்பலோட லொக்கேஷனு. ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்குவோம். இவன் என் கப்பலோட ஓஎஸ்ஸு பாட்டு இல்லைன்னா பயங்கரமாக பாட்டு போடுவான். ஸோ நான் சும்மா இவனுக்கு பேர் வச்சேன், நீ இவன் வந்து டிஜே அப்படின்னு. அவன் பேர் தீரஜ். இந்த டிஜே டிஜேன்னு தான் கூப்பிடுவேன். இப்போ தான் ஃபோன் காமிக்கிறான். இவன் உண்மையிலே டிஜே. இவங்ககிட்ட அந்த டிஜே செட்டு எல்லாமே இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் டிஜே பண்ணிக்கிட்டு இருக்கான். பெரிய ஆள். டிஜே மட்டும் இல்லை, பஸ்ஸு ஓனரு, டூரிஸ்ட் பஸ் வச்சுருக்கிறான். Bus owner, bus driver, heavy duty licence வச்சுருக்கிறான். காட்டுறான் இங்க பாருங்க, எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருக்கிறான். பஸ் பஸ் கார் வீடியோ திக்கும். இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி பார்க்க ஆள் டம்மியாக இருக்கிறான், ஆனால் பயங்கரமான ஆளாக இருக்கேடா. இங்கே பாருங்க, பஸ் ஓட்டுறான், own bus, bus driver, entrepreneur. சா Om.
For the your seat belt. Your seat belt behind that. Yeah.
Please everyone wear your seat belt, safety first. செம்மையாக இருக்குது.
All right.
Back side. Sabarimala இப்படி தான் இருக்கும். नहीं यार, ये बहुत स्टीप है. Okay, we'll go.
Come come sir.
சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம். சர்ச்சுக்கு ஏறுற பாதை. ये चैपल का ही है, कैसल नहीं है, चैपल है. And Saint Colman's Cathedral. நம்ம ஊர் வேளாங்கண்ணியோட பத்து மடங்கு பெருசாக இருக்குது. அந்த வியூ தான், இந்த வியூ தான் அங்கே இருக்குது நம்ம கப்பல். அந்த ஹார்பருக்குள்ளே. வா, சூப்பராக இருக்குது. தண்ணியோட கலர் வந்து லைட்டு பச்சை, லைட்டு நீலம் கலந்து சூப்பராக இருக்குது தண்ணியோட கலரு.
ஆக்சுவலாக அந்த ஒயிட் ஸ்டார் கம்பெனியோட ஆஃபீஸு, டிக்கெட் புக்கிங் ஆஃபீஸு, அதை அப்படியே மியூசியமாக மாற்றி இதெல்லாம் கட்டிட்டாங்க. ஒரு ஆளுக்கு பதிமூணு யூரோ, நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ப ஆயிரத்தி இரநூறுவா வரும். பதிமூணு யூரோ. ஓகே ஓகேன்னு சொல்லலாம். இங்கே நிறைய ஹெரிட்டேஜ் பில்டிங் இருக்குது, நிறைய பழைய பில்டிங்ஸ் இருக்குது. மேலே மணி அடிக்கிறாங்க.